நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் பேசுகிறேன். என்னுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த வாரத்தில் நமது காணொளியை பார்த்து நேரில் வந்து பலன் கேட்ட எனது நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கோவை பிரகாஷ் அவர்களுக்கும் அவரது நண்பர் ஊட்டி மஞ்சுநாதன் அவர்களுக்கும் கோயம்புத்தூர் சேர்ந்த ராகுல் அவர்களுக்கும் திண்டிவனம் சந்தோஷ்குமார் அவர்களுக்கும் கடலூர் கலையரசி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேரில் வந்து பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இந்த காணொலியில் நம்ம காணப்போகிற ஒரு கருத்து அப்படின்னா ஒரு அருமையான தலைப்பு, கிரகம் எப்படி இருந்தால் காரகநாஸ்தி செயல்படும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெரிந்து கொள்வோம். இப்போ காரகம் என்று சொன்னால் உறவுகளை குறிக்கிற கிரகத்துக்கு காரகன் பேர். சூரியனா தந்தை காரகன், சந்திரனா தாய்க்காரகன், செவ்வாயா சகோதரக்காரகன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உறவுகளுக்கும் காரகம் இருக்குது. 9 கிரகங்களுக்கும் காரகம் இருக்குது. அந்த காரகத்துக்குரிய கிரகம் ராசி கடத்தில் 12 வீடு இருக்குது. அந்த 12 வீட்டில் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு உறவு இருக்குது. அந்த உறவை குறிக்கூடிய இடத்துல உறவை குறிக்கூடிய கிரகம் அமர்ந்து விட்டால் அதற்கு பெயர்தான் காரகோ பாவநாஸ்தி என்று நமது முன்னோர்கள் அழகாக சொல்லி வைத்தார்கள். இந்த காரகோ பாவநாஸ்தியை பொறுத்தளவு ஒரு தெளிவான அனுபவத்தில் உணர்ந்த ஜோதிடம் அறிந்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விதி. அதை உங்களுக்கு உதாரண ஜாதகத்தோடு ஆதார சுருதியோடு வழங்குவதற்கு காத்திருக்கிறேன். சரி, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அடிப்படை தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் கடத்துக்கு வந்துடலாம். லக்கணத்துக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் கேது அமர்ந்து அந்த மூன்றாம் இடத்து அதிபதி 6, 8, 12 மறைந்து நீசமாகவோ அஸ்தமாக இருந்துவிட்டால் அந்த மூன்றில் உள்ள செவ்வாய் திசையோ கேதிசையோ வரும்போது சகோதரனுக்கு ஆபத்தை தரும். ஒன்று. லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் கேதுவை கூடி நின்று, லக்னத்துக்கு நான்காம் எட்டில் சந்திரன் கேதுவை கூடி நின்று அந்த நான்காம் அதிபதி 6, 8, 12 மறைந்து சந்திர திசையோ அல்லது கேது நடைபெறும் காலத்தில் அல்லது நாலாம் திசை காலத்தில் தாய்க்கு ஆபத்து உண்டு. இந்த மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் கேது சனி பகவான் பார்க்கணும். நான்காம் இடத்துக்கு சந்திரன் கேதுவை சனி பகவான் பார்க்கணும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் சூரியன் கேது நின்று ஒன்பதாம் எட்டு அதிபதி 6, 8, 12 மறைந்து நீசமாகவோ அஸ்தமாக இருந்து ஒன்பது அமர்ந்த கேது சூரியனை சனி பகவான் பார்த்து கேதிசையோ சூரிய திசையோ வரும்பொழுது தந்தைக்கு ஆபத்தை தரும். அதே மாதிரி ஏழாம் இடத்தில் சுக்கிரன் கேது நின்று ஏழாம் அதிபதி 6, 8, 12 மறைந்து நீசமாகவோ அஸ்தமாக இருந்து அந்த ஏழாம் இடத்தில் சுக்கிரன் கேது சனி பகவான் பார்த்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் மனைவிக்கு குற்றம் உண்டு. அதே 11ஆம் வீட்டில் குரு பகவான் கேதுவை கூடி நின்று 11ஆம் அதிபதி 6, 8, 12 மறைந்து சூரியனை கூடி 6, 8, 12 மறைந்து குருவை சனி பகவான் பார்த்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் திசாபுத்தி நடைபெறும் காலத்தில் மூத்த சகோதரனுக்கு கண்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் நின்று கேதுவை கூடி நின்று அந்த ஐந்தாம் அதிபதி தன் வீட்டுக்கு 6, 8, 12 மறைந்தாலும் லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைந்து நீசமாகவோ அஸ்தமாக இருந்து விட்டால் அந்த குருவை சனியோ செவ்வாயோ கேதுவோ பார்த்து விட்டால் அந்த காலகட்டத்தில் தன் மக்களுக்கு, அதாவது மகனுக்கு கண்டம் ஏற்படும். இது அடிப்படையான விதி. உறவுகளை குறிக்கும் கிரகங்கள் உறவுகளை குறிக்கும் பாவத்தில் அமர்ந்து சனி பகவானுடைய கேதுவோடு கூடி அமர்ந்து சனி பகவானுடைய பார்வை பெற்றுவிட்டால் அந்த வீட்டதிபதி கெட்டுவிட்டால் உறுதியாக காரகோ பாவனஸ்தி செயல்படும். திசாபுத்தி நடைமுறைக்கு வர வேண்டும். இது ஒரு அடித்தளமான ஆணித்தரமான உண்மை. சரி, ஸ்க்ரீனில் பாருங்கள் ஒரு ஜாதகம்.
ஆண் ஜாதகம்தான். 16/5/1954 2:15 AM. நட்சத்திரம் பார்த்தீங்களா, சுவாதி நட்சத்திரம், துலா ராசி, லக்னம் வந்து கும்பலக்கணம். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் குரு, கேது பகவான். லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான், சந்திரன். லக்னத்துக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய், ராகு. இவர் பிறந்த ஏரியா நான் மாவட்டம் சங்கரி மாவட்டம். இவர் வந்து நவாம்சம் எடுத்துக்கிட்டோமா, மிதுன லக்கணம், சிம்மத்தில் செவ்வாய், கன்னியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் குரு பகவான் ராகு, தனுசில் வந்து சந்திரன், மகரத்தில் சனி சூரியன், மீனத்தில் புதன், ரிஷபத்தில் கேது. இவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா ராகு மாதம் வந்து 15 வருஷம் 1 மாதம் 2 நாள் இருப்பு. ராகுச 15 1 2 இருப்பு. அதுக்கப்புறம் குரு தசை 16 வருஷம், சனி தசை 19 வருஷம், புதன் தசை 17 வருஷம். இப்போ ஒரு கேது திசையில் குரு புத்தி நடந்துகிட்ருக்கு. கேதுல குரு புத்தி நடந்துகிட்ருக்கு. இப்போ இது கிரக அமைப்பு அமைஞ்சிருச்சு பாருங்கள். காரகோ பாவக நாஸ்திங்கிற விதி நம்ம சொன்ன விதிகளில் 5ஆம் இடத்தில் குரு இருந்து கேதுவை கூடி குரு நின்று, குரு பகவான் நிற்கிறாரா? நிற்கிறார். அவரை சனி பகவான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்களா, துலாத்தில் இருக்கிற சனி பகவான் வந்து 3ஆம் பார்வையை செவ்வாயை பார்த்து செவ்வாய் ராகு சேர்ந்து குருவை பார்த்துறாங்க. அப்போ 5ஆம் இடத்தில் கேதுவை கூடிய குரு இருந்து அந்த குரு பகவானை செவ்வாய் சனி சேர்ந்து பார்த்து விட்டால் அந்த திசாபத்தி நடைபெறும் காலத்தில் ஜாதகர் தன் குழந்தை இழந்து வாடுவார். அதன் காரகோ பாவக நாஸ்தி. இவருக்கு திருமணம் வந்து லேட்டாச்சு, கல்யாணம் இளமையில் பண்ணலை, 28 வயசில் தான் கல்யாணம் ஆச்சு. குழந்தை பிறந்தது வந்து சனி வயசில் குழந்தை, 31 வயசுல குழந்தை பிறந்து அந்த குழந்தை இப்போ 40 வருஷம் ஆச்சு. இப்போ இந்த தன்னுடைய மகன் இப்போ சமீபத்தில் இறந்துட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், 4ஆம் சுகாதிபதி திசை மாரகம் தருமான்னு போட்டிருப்போம். அதில் ஒரு ஜாதகர் மாரகம் அழிப்பார். அவர் வந்து இவருடைய மகன். இந்த ஜாதகர் வந்து தன்னுடைய பலன் சொல்லி நடந்ததுக்கப்புறம் எங்களுடைய வீடியோவை காணொலி போடுங்க ஐயா என்று அனுமதி கொடுத்த பிறகு போட்டிருக்கிறோம். சரி, இப்போ இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடிக்கடி சொல்லுவோம் அல்லவா, விதிகள் சொல்கிறோம். இதில் மெயின் கேட்டு கேட்டிங்கன்னா ஒரு அற்புதமான பாடல் அப்படின்னு அடிக்கடி சொல்கிற மாதிரி புலிப்பாணி முனிவர் அற்புதமான ஒரு சிறந்த சித்தர், அருமையான ஞானி, நமக்கு ஜோதிடருக்காக வழங்கிய பொக்கிஷம். இந்த ஜோதிடம் 300 தாய்மகள் ஏசல் முன்னூறு இந்த 600மே புலிப்பாணி முனிவர் அவர்கள் அருளிய அற்புதமான பாடல் நூல் சுருதி நூல் வந்து ஜோதிடருக்காக வழங்கப்பட்ட அற்புதமான பொக்கிஷம். இதை குறை சொல்பவர்கள், குற்றம் சொல்பவர்கள் அறியாமை உள்ளவர்கள் தான். ஏன்னா சரியாக படிக்க தெரிந்து சரியாக உணர்ந்து அதை பயன்படுத்த தெரிந்தால் இந்த நூல் ஒரு அற்புதமான நூல். சரி, அந்த நூலில் ஒரு அற்புதமான பாடல் என்ன பாடல்னு கேட்டிங்களா, 164வது பாடல் அருமையாக சொல்கிறாரு. தான் என்ற பஞ்சமத்தில் கொடியோ நிற்கில் தரணியில் குடிவிலங்க புத்திர இல்லை. தான் என்ற பஞ்சமத்தில் கொடியோ நிற்கில் தரணியில் குடிவிலங்க புத்திர இல்லை. ஊனென்ற உதயாதி பெரியோர் சேர உத்தமனே உதித்தொரு பாலன்தானும் தேனென்ற பிதிருக்கு உதவியுண்டோ பறைச்செல் வில்வக்கு முளைத்தார் போல் சீனென்ற சிவனுக்கு உதவாதப்பா சிவசிவா புலிப்பாணி செப்பினேன்னு சொல்கிறார். அற்புதமான பாடல். அந்த பாடல் மீண்டும் நினைவுபடுத்தும் பாருங்கள். 8 வரி பாடல் தான். அந்த ஒவ்வொரு வரியுமே வாழ்க்கையில் நடந்திருக்குது பாருங்கள். தான் என்ற பஞ்சமத்தில் கொடியோ நிற்கில் தரணியில் குடிவிலங்க புத்தியர் இல்லை. ஊனென்ற உதயாதி பெரியோர் சேர உத்தமனே உதித்தொரு பாலன்தானும் தேனென்ற பிதருக்கு உதவியுண்டோ பறைச்சேரியில் வில்வக்கன் முளைத்தார் போல் சீனென்று சிவனுக்கு உதவாதப்பா சிவசிவா புலிப்பாணி செப்பினேனே. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்களா, அஞ்சாம் வீட்டில் பாவர் இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, இவருக்கு அஞ்சாம் இடங்கிறது மிதுனம். அந்த மிதுனத்தில் குரு கேது இருக்காங்க. அவரை செவ்வாய் பார்த்துறாரு பாவர், ராகு பார்த்துறாரு, சனியோடைய பார்வை பெற்று பார்த்துறாங்க. அப்போ மொத்தம் குரு நல்லவர் தான். அவர் யார்? அவரை வந்து எத்தனை பாவர் பார்க்குறாங்க? 4 பாவர் பார்க்குறாங்க. செவ்வாய் பார்க்குறாரு, ராகுவான் பார்க்குறாரு, சனி பகவானுடைய கூட்டு பார்வை பார்க்குறாரு, கேது சேர்ந்திருக்கார். ஒரு இடத்தில் 4 கெட்டவள் இருந்து ஒரு சுபர் இருந்தால் அவரும் கெட்டவரே. அதே நேரத்தில் ஒரு வீட்டில் ஒரு இடத்தில் 4 சுபர் இருந்து ஒரு பாவர் இருந்தால், அல்லது 4 நல்லவர்கள் இருந்து ஒருத்தர் கெட்டவர் இருந்தால் அவர் நல்லவராக கருதப்படுவார். இந்த வந்து நடைமுறை மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய இந்த விதி கிரகங்களுக்கும் பொருந்தும். ஒரு கட்டத்தில், ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே ஒரு பாகத்தில் 4 கிரகம் இருந்ததுன்னா அல்லது 5 இருந்தாலும் 4 பேர் இருந்தால் போதும். 4 பேர் இருந்தால் அதில் வந்து 3 பேர் பாவராக இருந்து ஒருத்தர் சுபர்னா அந்த சுபரும் பாவரை பாவத்தன்மை அடைஞ்சிடுவார். அப்படி பார்த்தா பாருங்க, இவருக்கு 5ல் குரு இருக்கிறது, குருவை கேது கூடுறது, குருவை செவ்வாய் பார்க்கறது, குருபவனை ராகு பார்க்கறது, இந்த சனி செவ்வாய் ராகு பார்த்து பார்க்குறாரு. அப்போ ஜாதகம் என்ன சொல்ல, பாட்டு முதல்ல என்ன வரும், இந்த புலிப்பண்ணே சொல்கிற முதல் வரி, தான் என்ற பஞ்சமத்தில் கொடியோ நிற்கில்.
சரி, அடுத்து பாருங்கள். தரணியில் குடிவிலங்க புத்திரன் இல்லை, குழந்தை பிறக்காது அப்படின்னு பாடுறோம். சரி, அடுத்து என்ன சொல்லுவாங்க? ஊனென்ற உதயாதி பெரியோர் சேர உத்தமனே உதித்தொரு பாலன்தானும். உதயாதி என்றால் யார்? லக்கணாதிபதி. பெரியோர்னு யார்? சுபக்கிரங்கள். அப்போ ஜாருக்கு லக்னாதி சொல்லக்கூடிய சனி பகவானை குரு பகவான் பார்த்துட்டாரு. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும், ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அது எப்படி இருக்கு அடுத்து சொல்ல பாருங்க. அதாவது தேனென்ற பிதருக்கு உதவி என்றோ, பிதருன்னு அப்பாவுக்கு உதவி இருக்காது, அப்பாவுக்கு கடைசியிலும் காலவரலும் வண்டி ஓட்டாது. எப்படி இருக்குமா? பறைச்சேரி வில்பக்கன் முளைத்தார் போல். பறைச்சேரினா ஒரு தெருவில் காலனியில் வந்து ஒரு வில்லும் மரம் வந்து இருந்ததுன்னா அதை வந்து சிவனுக்கு பயன்படுமா? பயன்படாது. என்ன பண்ணுவாங்க? கறியை வெட்டி தொங்க விடுவாங்க. அதில் ஒரு காலத்தில் நினச்சி இப்போ இல்லை விடு ஒருத்துவாங்க. அதாவது அந்த வில்வத்தால் சிவனுக்கு பலன் இல்லை, அந்த வில்வத்தலையால் சிவபெருமானுக்கு பறித்து பூஜை பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கே இருக்குது? பறைச்சல் இருக்குது அப்படி புலிப்பாணி சொல்கிறார். சீர் என்று சிவனுக்கு உதவாதப்பா சிவசிவா புலிப்பாணி செப்பேனு. அப்போ வந்து பாருங்கள், இந்த பாடல் போய் ஜாதருக்கு புத்திரதோஷம் இருக்கிறது, குழந்தை இருக்காது. சுபக்கரம் பார்த்துட்டா உதயாதினா லக்னாதிபதி சுபக்கர், பெரியோர்னா குரு பகவான், பெரியோர் உத்தமனை ஓனென்ற உதயாதி பெரியோர் சேர ஒரு குழந்தை பிறக்கும் கண்டிப்பாக. ஆனால் பிறந்து என்ன பண்ணுறது? பயன்படாது. இவர் சொல்லி அழுகிறார், நான் எனக்கு கொல்லி வைக்கிற பையன் நான் கொல்லி வச்சேன்னு சொல்லி கதறி அழுகிறார். அதுக்கு வந்து காரணம் ஜாதகத்தில் அமைந்த அமைப்புத்தான். அவர் ஒரு கேள்வி கேட்டார், மாரகத்தை மிகச்சரியாக சொல்ல முடியுமா, தெரிந்து கொள்ளலாம்னு கேட்டார். ஐயா, தெரிந்து கொள்ளலாம். அது வந்து ஒரு சினிமாவில் பஞ்சு வரும், அதாவது சாகர காலம் தெரிந்துவிட்டால் வாழும் காலம் நரகம்னு சொல்லி ஒரு பஞ்சு வரும். ஆனால் அந்த வேண்டாம், உங்கள் வயசுக்கு இவருக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறோம், இந்த ஜாதகருக்கு எந்த காலகட்டத்தில் மாரகத்தை தொடுவார் என்று சொல்லியிருக்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஜாதகத்தில் தன்னுடைய மகனுக்கு, இவருடைய மகனுக்கு சொல்லி நடந்திருக்கு. இவர் கேட்குறார், எதுக்கு சொல்லணும்னா ஒரு ஜாதகத்தில் சுருதி என்ன சொல்லுகிறதோ, என்னை பொறுத்தவரை என்னுடைய தனித்தன்மையான ஒரு முக்கியமான ஒரு கொள்கை என்ன கேட்டீங்களா, சுருதியில் என்ன சொல்கிறதோ சுருதிப்படி கிரகங்கள் அமைந்துவிட்டால், திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அந்த விதிப்படி இவருக்கு சம்பவம் நடந்து முடிந்து விட்டது. சரி, பாடல் தெளிவுபடுத்திட்டோம், பாடத்துக்கு ஒரு விளக்கத்தை குறிப்பிட்டாச்சு. இப்போ துணை விதி வேண்டுமல்லவா? துணை விதி என்று நாம் படிக்க சொல்லுமல்ல. துணை விதி என்ன கேட்டால், அதாவது ஒரு இந்த பாடல் படி கிரகம் அமைஞ்சிட்டா கூட ஒரு முக்கியமாக எடுத்துட்டிங்களா, இப்போ அஞ்சாம் இடம் எடுத்துங்களேன், லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி. இதில் பாருங்கள், இப்போ இந்த ஐந்தாம் இடத்துல குரு கேது இருந்தால் காரகபாசி சொன்னோம். இப்போ இந்த ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தன் வீட்டுக்கு 12 மறைஞ்சிட்டார். அது மட்டுமா, சூரியனை கோடி அஸ்தகமாயிட்டார். அது மட்டுமா, அம்ச நீச்சமாயிட்டார். அப்போ விதிப்படி பாருங்க, பொதுவான கருத்து, அதாவது குறிப்பாக பொது விதியிலே வரும் பாருங்க, ஐந்தாம் இடத்தில் பாவர் அமர்ந்து ஐந்தாம் அதிபதி 6 8 12 மறைந்து ஐந்தாம் வீட்டையோ ஐந்தாம் அதிபதியோ குரு பார்க்கவில்லை என்றால் புத்திர தோஷமே என்று அடிக்கடி சொல்வேன். அது அடிப்படை விதி, புத்திர தோஷத்துக்கான அடிப்படை விதி. அது முடி பார்த்தா பாருங்கள், முதல் விதி துணை விதியே ஐந்தில் பாவர், ஐந்தாம் அதிபதி பலவீனம், சுவர் பார்வை இல்லை, புத்திர தோஷம் வந்துடுது ஒன்றும். அது மட்டும் போதுமானு கேட்டிங்களா, இவருக்கு ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம், புத்திரஸ்தானம். ஐந்தாம் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதி சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அவர் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அந்த ஐந்தாம் அதிக்கு அஷ்டமாதி சொல்லக்கூடிய கிரகம் யார்? சனி பகவான். அவங்க எப்படி அமைஞ்சிருக்காங்க? சனி பகவானும் புதனும் சஷ்டாசமாக இருக்கிறாங்க. எப்படி சஷ்டாசமாக இருக்காங்க? இருந்து எப்படி இருக்காங்க? புதன் அஸ்தகமாயிட்டார், நீசமாயிட்டார். அப்போ ஒரு ஜாதகத்தில் 5க்கு 8 12, அதாவது ஐந்தாம் இடத்துக்கு 8 12 அப்படின்னா, அப்படி அந்த ரெண்டு கிரகம் சஷ்டாகமாக இருந்து நீச்சமாயிட்டால் அதுவும் புத்திர தோஷமே. ரெண்டாயிருச்சுங்களா? இன்னொன்று பாருங்கள், லக்கணாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து திரிகோணத்தில் அமர்ந்திருந்தாலும் 2 8 12 மறைந்தாலும் புத்திர தோஷமே. வீமகவி அருமையாக சொல்கிறார், பாரண உதயத்தானம், அதாவது லக்கணாதி சொல்லக்கூடிய கிரகம் 8 12 ஆள் இருந்து திரிகோணத்தில் இருந்தாலும் புத்திரர் சாவாம் அப்படின்னு அருமையான ஒரு பாடல் இருக்குது. அப்போ அதன்படி பார்த்தாலும் லக்னாதிபதி திரிகோணத்தில் இருந்து அவருக்கு ஐந்தாம் அதிபதி மறைந்து விட்டால், திசாபதி வந்து விட்டால் தன் குழந்தைக்கு ஆபத்து. அந்த ஒரு கருத்தை எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், லக்னத்துக்கு என்ன அமைப்போ ராசிக்கு என்ன அமைப்போ அது ரெண்டும் இணைச்சி பலன் சொல்லி வரணும். அப்போ தான் ஒரு ஜோதிடர் ஜெயிக்க முடியும். இது வெகு நிறையா ஜோதிடர் பயன்படுத்துறதில்லை, என்னுடைய வழியில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், எனது மாணவர்களும் பயன்படுத்தியிருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எடுத்துங்க, அந்த விதியை சொல்ல பாருங்களேன். இப்போ ராசிக்கு லக்கணத்துக்கு ஒரே மாதிரி கிரக அமைப்பு இருந்துட்டால் பலன் மாறாதுன்னு சொல்லக்கூடியதுக்கு ஒரு உதாரணம். இப்போ கும்பலக்கணம், கும்பலக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன். அவர் 4ல் பலமாக இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீச்சம்தான், 4 இருக்கார். ராசிக்கு அஞ்சாம் அதிபதி யாருன்னு கேட்டால் ராசி துலா ராசி. துலா ராசிக்கு வந்து ஐந்தாம் அதிபதி யார்? சனி பகவான். அப்போ லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் சஷ்டாசமாக இருந்தால் அதுவும் புத்திர தோஷமே எடுத்துக்கலாம்.
இது மட்டும் போதுமா? இப்போ 3 சொல்லியாச்சு. இன்னொரு இது பாருங்க, குரு பகவான் எங்கே அமர்ந்திருக்காரோ அவருக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் அதுவும் புத்திர தோஷமே. 4 ஆச்சுங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி எந்த கிரகமோ அந்த திசையோட அந்த இரண்டாம் அதிபதியோட பாவ கிரகம் கூடி திசை நடந்தனா தன்னுடைய மக்களுக்கு குற்றம் வரும். அதை கவனிச்சுக்கோங்க. இரண்டாம் அதிபதி நடந்தாலும் தன்னுடைய குழந்தைக்கு ஆபத்து வரும். ஏன் என்று கேட்டால் 5ஆம் இடத்துக்கு கர்மஸ்தானம். அப்போ ஒரு ஜாதகத்தில் இது மாதிரி 5 துணை விதிகள் சரியாக அமைஞ்சு பாடலும் சிறப்பாக அமைந்து கிரகமும் அதே மாதிரி அமைந்து திசாபத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் எப்படி தப்புவது? ஆக இந்த ஜாதகர் தன்னுடைய 72வது வயசு 21வது வயசில் தனக்கு முன்னால் தான் பெற்ற மகனை இழந்து புத்திர சோகத்தில் வாடிக்கொண்டிருக்கிறார். அவர் நமது அலுவலகத்தில் வந்து கதை கண்ணீர் விட்டு அழுத பார்த்து மனசு கஷ்டமாயிடுச்சு. எதுக்கு சொன்னால் இந்த மாதிரி வந்து கிரக அமைப்பு இருந்து விட்டால் அதை வந்து மாற்றுவதற்கு வாய்ப்பில்லை என்று கூறி அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.